இவர்கள் அல்லாஹுவின் மேன்மையை அறிய வேண்டிய முறையில் அறியவில்லை. ஏனெனில் அவர்கள் அல்லாஹ் எந்த ஒரு மனிதர் மீதும் எந்த வேதத்தையும் இறக்கவில்லை என்று கூறுகின்றனர். அவர்களிடத்தில் நீர் கூறும், பிரகாசமானதாகவும் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் மூசா கொண்டு வந்தாரே, அந்த வேதத்தை இறக்கியவர் யார்? அதனை நீங்கள் தனித்தனி ஏடுகளாக ஆக்கி அவற்றில் சிலவற்றை வெளிப்படுத்துகிறீர்கள், பெரும்பாலானவற்றை மறைத்தும் விடுகிறீர்கள். அவ்வேதத்தின் மூலமாகவே நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் அறியாமல் இருந்தவையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டீர்கள். நபியே, மேலும் நீர் கூறுவீராக, அல்லாஹ் தான் அதை இறக்கி வைத்தான். பின்பு அவர்களை தம் வீணான தர்க்கத்தில் விளையாடிக் கொண்டிருக்குமாறு விட்டு விடுவீராக. இந்த வேதம் நல்லாசிகளை கொண்டு வருவதாகவும் இதற்கு முன் வந்த வேதங்களை மெய்ப்படுத்துவதாகவும் நாம் இறக்கி வைத்துள்ளோம். இதை கொண்டு நீர் நகரங்களின் தாயாகிய மக்காவில் உள்ளவர்களையும் அதனை சுற்றி உள்ளவர்களையும் எச்சரிக்கை செய்வீர். எவர்கள் மறுமையை நம்புகிறார்களோ அவர்கள் இதை நம்புவார்கள். இன்னும் அவர்கள் தொழுகையை நியமமாக நிறைவேற்றி பேணி காப்பதில் நிலையாக இருப்பார்கள். அல்லாஹுவின் பொய் கற்பனை செய்பவன் அல்லது வஹியின் மூலம் தனக்கு ஒன்றுமே அறிவிக்கப்படாமல் இருக்க எனக்கு வஹி வந்தது என்று கூறுபவன் அல்லது அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை போல் நானும் இறக்கி வைப்பேன் என்று கூறுபவன் ஆகிய இவர்களை விட பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? இந்த அநியாயக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் போது நீங்கள் அவர்களை பார்த்தால் மலக்குகள் தம் கைகளை நீட்டி இவர்களிடம், உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள், இன்றைய தினம் நீங்கள் இழிவு தரும் வேதனையை கூலியாக கொடுக்கப்படுவீர்கள். ஏனெனில் நீங்கள் உண்மையல்லாததை அல்லாஹுவின் மீது கூறிக்கொண்டிருந்தீர்கள். இன்னும் அவனுடைய வசனங்களை நம்பாது நிராகரித்து பெருமையடித்துக் கொண்டிருந்தீர்கள் என்று கூறுவதை நீர் காண்பீர். அன்றியும் மறுமையில் அல்லாஹ் இவர்களை நோக்கி, நாம் உங்களை முதல் முறையாக படைத்தோமே, அதுபோன்று நீங்கள் தனியே எதுவும் இல்லாமல் தனியே என்னிடம் வந்துவிட்டீர்கள். இன்னும் நாம் உங்களுக்கு அளித்தவற்றையெல்லாம் உங்கள் முதுகுகளுக்கு விட்டுவிட்டீர்கள். எவர்களை நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, உங்களுக்கு பரிந்து பேசுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, அவர்களை நாம் உங்களுடன் இருப்பதை காணவில்லை. உங்களுக்கிடையே இருந்த தொடர்புகள் அறுந்துவிட்டது. உங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாம் தவறிவிட்டன என்று கூறுவான். அல்லாஹ்தான் வித்துகளையும் கொட்டைகளையும் வெடித்து முளைக்கச் செய்கிறான். இறந்தவற்றிலிருந்து உயிருள்ளவற்றையும் உயிருள்ளவற்றிலிருந்து இறந்தவற்றையும் அவனே வெளிப்படுத்துகிறான். அவனே அல்லாஹ். எனவே நீங்கள் அவனை விட்டு தப்பி எங்கே விரண்டோடுவீர்கள்?